இப்போ இந்த சென்னை ஹைகோர்ட் கொடுத்ததை மற்ற கோர்ட்டும் வழிமொழியுமா, இல்லை வேற வேற தீர்ப்புகள் வர்றக்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
இது பெரும்பாலும் இது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலுமே சுப்ரீம் கோர்ட்லும் இதே தீர்ப்பு தான் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகம். இதை விட குறைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான் அது. ஏன்னா பர்டிகுலர்லி அந்த கேஸில் வேணால் வேறு ஏதாவது காரணங்கள் வேறு ஏதாவது காரணங்கள் வேறு ஏதாவது கருத்துக்கள் வேறு ஏதாவது அப்பீல் கிரவுண்ட்ஸ் வந்து மாறலாம். ஓகே, அதுக்காக ஒட்டுமொத்தமாக இதை வந்து தவறுன்னெலாம் சொல்ல முடியாது. இந்த தீர்ப்பு வந்து கரெக்டான தீர்ப்பு தான்.
சார், ஒரு இந்த மாதிரி ஒரு லஞ்ச புகார் வந்த கேஸ் அப்படிங்கிறது நிரூபிக்கப்படணும் அப்படின்னா அது எத்தனை நாட்கள் எடுத்துக்கும் சார்?
அது வந்து இவங்க சார்ஜ் ஷீட் போட்டதுலேருந்து ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்தில் முடிக்கணும். பட் பொதுவாக இது முடியறதில்ல, வருஷ கணக்காக தான் போகுது. பல்வேறு காரணங்கள் பல்வேறு காரணங்களால் இந்த நீதித்துறை வந்து கொஞ்சம் நிறைய சிரமங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கு தாமதங்களால். ஏன்னா அந்த அதிகாரி வந்து கரெக்டாக சார்ஜ் ஷீட் போட்டு அதை வந்து நிரூபிக்கிறதுக்கு உண்டான எவிடன்ஸ்லாம் ரெடி பண்ணணும். அதுக்கு பல காலதாமதங்கள் ஆக தான் செய்யுது. ஒரு சில கேஸ்லாம் வந்து வேகமாக முடியுது. அதனால் பொதுவாக இதை வந்து எல்லாமே லேட் ஆகுதுன்னு சொல்ல முடியாது, பெரும்பாலும் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிக்கலாம்.